இது ஃபுல்லாகவே வந்து புல்வெளி தான். மக்கள் எப்படி போகிறாங்க பாருங்கள், பாருங்கள், அழகாக வரி வரியாக இருக்காங்களா, சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ் அங்கே தூரத்தில் பாருங்கள், அங்கே பாருங்களே, கேமராவில் தெரியுதான்னு தெரியல, யானை பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா புல்மேட்டு பாதை வழியாக வந்து சபரிமலை ஐயப்பனை வந்து தரிசனம் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் வந்து புல்மேட்டு பாதை வழியாக வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறீங்க. இங்கே நீங்கள் வந்து ஆன்லைன் புக்கிங் செய்கிற விதத்தையும் அண்டு நேரடியாக வந்து ஸ்பாட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற விஷயங்களையும் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இந்த பாதை வழியாக நீங்கள் போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ நேரம் நடக்கணும், எத்தனை மணிக்கு நீங்கள் இந்த பாதைக்கு வந்து சேரணும், எந்த பஸ்ஸு மூலமாக இங்கே வந்து வரலாம், இங்கே என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குமுளியிலேருந்து சத்திரம் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து இறங்குவோம். ஸோ இங்கே இறங்கின உடனே வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஒரு லைனில் போய் நம்ம வந்து வெரிஃபை பண்ணுவோம். அண்ட் ஸ்பாட் புக்கிங் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லைனில் போய் நம்ம வந்துட்டு வெரிஃபை பண்ணுவோம். ஓகே, ஸோ அங்கே ஸ்பாட் புக்கிங் பண்ணிவிட்டு டோக்கன் வாங்குவோம். அந்த இடத்த தான் உங்களுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து காட்ட போகிறேன். நிறைய பக்தர்கள் நிற்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த இடம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு டோக்கன் போடுற இடமா இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்துட்டு வெரிஃபை பண்ணுற இடம் ப்ளஸ் வந்துட்டு ஸ்பாட் புக்கிங் பண்ணுற இடம் இருக்குது. வாங்க நான் உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இடம் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு டோக்கன் போடுற இடமா இருக்கும். அண்டு இந்த இடத்துல நீங்கள் பார்க்குற இடம், இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா spot booking line one two அப்படின்னு இருக்கும். அண்ட் வெரிஃபிகேஷன் லைன் இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணல அப்படின்னா நீங்கள் ஸ்பாட்டில் இங்கே வந்து புக் பண்ணிக்கலாம். பட் வந்து நீங்கள் ஸ்பாட்டில் புக் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுங்க. அப்போ தான் வந்து உங்களால் ஸ்பாட் புக்கிங் வந்து பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், நம்ம வந்து குரூப்பாக வந்திருப்போம். ஸோ சில குரூப்பாக சேர்ந்து தான் நமக்கு டோக்கன் போட்டு நம்மளை வந்து பயணத்துக்கு வந்து அனுப்புவாங்க. அப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட குரூப் வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது குரூப்பு. இதுக்கு முன்னாடி நூற்றி நாற்பத்தி ஒரு பேர் வந்து போயிருக்காங்க. நாங்கள் மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா பதினாலு பேர் வரைக்கும் நாங்கள் வந்து இந்த பயணத்தில் வந்து ஈடுபட்டிருக்கோம். ரொம்ப
sabarimala ரெட் டு அழுதா ரேஞ்ச் அப்படின்னு பன்னெண்டு கிலோமீட்டர் இங்கேருந்து சபரிமலை. அதில் பாருங்க, இந்த இடத்துல டோக்கன் ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க தரவா.
தண்ணி கொஞ்சம் ஒன்றரை ஒன்றரை கிலோமீட்டர் போகும்போது, அதாவது உங்களுக்கு தண்ணி பாட்டில் பிடிக்கிறங்கனால ஒன்றரை ஒன்றரை கிலோமீட்டர் நீங்கள் போகும்போது சுத்தமான ட்ரிங்கிங் வாட்டர் இருக்குல்ல, குடிக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், இந்த இடத்துல ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பேக்கை தரோவாக செக் பண்ணுவாங்க. எந்த பிளாஸ்டிக்கும் அலௌடு கிடையாது. நாங்கள் குடிக்கிற தண்ணி கொண்டு வந்தோங்க பாருங்கள் வாட்டர் பாட்டிலில். பட் இந்த கேனை கூட தண்ணியை குடிச்சிட்டு இங்கேயே போட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை குடிச்சிட்டு இங்கே தூக்கி போட்டு போக போகிறோம்.
அதான், ஏன்னா நீங்க டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க, ஒண்ணு உறக்கம், கிளைமேட் வேற, ஹில்ஸு விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் பார்த்து உடம்பு பார்த்து வயசானவங்க.
போயிட்டு உங்களுக்கு கால் பண்றேன். தண்ணி
ஃப்ரெண்ட்ஸ், மலை ஏறுற இடத்துல கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பல இடங்களில் வந்து இந்த மாதிரி பக்தர்களுக்கு நலன் கருதி தண்ணீர் வந்து வச்சுருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வர தேவையில்ல. வழி நெடுக்க உங்களுக்கு வந்து தண்ணீர் வசதி கண்டிப்பாக இருக்கும். நான் அங்கே தண்ணி கொடுக்குற இடத்த உங்களுக்கு வந்து நான் வந்து காட்டியிருப்பேன். அந்த தண்ணி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இதமான ஒரு சூடோட மூலிகை நீர் வந்து ஓகேங்களா. ஸோ மூலிகைனா தைலம் கலந்த மாதிரியான ஒரு சுவையோட அந்த தண்ணி வந்து இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும்.
மக்களே பாருங்க, நம்ம எடுத்தோடனே ஒரு ஏத்தம், சரியான ஏத்தம் இருக்கும். அதுக்கு மேலே புல்மேடு தான் ஏறிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. மேலே
அந்த இடத்துல இருந்து நம்ம இங்கே தொடர்ந்து நடக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு ரைட் சைடில் வந்து கயிறு கட்டியிருப்பாங்க பாருங்கள். இந்த கயிறை பிடிச்சும் மேலே நடந்து போகலாம். அதே சமயத்தில் இந்த கயிறை தாண்டியும் போகாமல் நம்ம பயணத்தை தொடர்றது நமக்கு வந்து ரொம்ப நல்லது.
பின்னாடி வந்து நம்ம பொறுமையாக போகணும்.
எடுத்தோடனே வந்து நமக்கு வந்து உயரமாக ஏறுற மாதிரி தாங்க இருக்குது. ஒரே ஒரு பெண்டு தாங்க. அதுக்கப்புறம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஏற வேண்டியதுதான். மேலே வேகமாக உயரமாக தான் ஏறுறோம். எடுத்தோடனே உயரத்தை நோக்கிங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மலை ஏற ஆரம்பித்து ஒரு முக்கால் மணி நேரம் ஏறுனீங்க அப்படின்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நம்ம வந்து நடந்து வரோம் அப்படின்னா புல்மேடை ரீச் பண்ணுற மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து நம்ம வந்து வந்துடுவோம். கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு ஐம்பது நிமிஷத்தில் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பட் ஒரு மணி நேரம் நம்ம வந்து இடையில ஓரளவுக்கு ரெஸ்ட் எடுக்காமல் நம்ம வந்து வரோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மணி நேரத்தில் நம்ம அந்த இடத்துக்கு வந்துடலாம். இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் ஒன்று இருக்கும். ஸோ நான் அதை உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். டாப்பில் மலை உச்சியில் ஒரு குட்டியான ஒரு வீடு பாருங்க, அங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? ஸோ அழகாக வந்து ஒரு பில்டிங் இருக்குது பாருங்கள்.
செக் பண்ணி விட்டுத்தானே என் வயசுல ரொம்ப முப்பத்தி ரெண்டு.
ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினாலு கிலோமீட்டர், பன்னெண்டு இல்லைன்னா பதினாலு கிலோமீட்டர் வந்து தொலைவு வந்து சொல்கிறாங்க. அவ்வளோ தொலைவு இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தோம்னா சுற்றிலும் வந்து ஐயப்ப பக்தர்களோட சில இசை பாடல்களோட நண்பர்களோட நம்ம நடந்து வரோம் அப்படின்னா இவ்வளோ தூரம் வந்ததை கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலே நடந்துட்டோம். ரொம்ப தூரம் நடந்துட்டோம். பட் எந்த ஒரு களைப்புமே இல்லாமல் இவ்வளோ தூரம் வர முடியுது. ரொம்பவே வந்து அழகான ஒரு பயணம் அப்படின்னு சொல்லி நம்ம அதை வந்து சொல்லலாம்.
நாங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா புல்மேட்டு பாதையில் மேலே ஏறுற இடத்துக்கு வந்துட்டோம். ஆள் உயரத்துக்கு வந்து புற்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உயர உயரமாக வந்து புற்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் சாப்பிட வர யானைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்கம் நிறைய நடமாட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். யானைகளோட சாணமும் அதிகமாக இருக்குங்க பாருங்க. நான் நிற்கிறேன், எனக்கு பின்னாடி உயரமாக இருக்குது பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே யானைகளோட சாணம் தாங்க. இந்த பில் பாருங்க, ஹைட்டா பார்த்தீங்களா? ஸோ ரெண்டு சைடுமே வந்து உயரமான புல்லு தான், புற்கள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் நடந்திருக்கோம். புல்மேட்டு பாதைக்கிட்ட வந்தாச்சு. புல்மேட்டு பாதையில் இங்கே வந்து தண்ணி கொடுப்பாங்க. இந்த இடத்துல தண்ணி கொடுப்பாங்க. ஸோ வந்தால் நீங்கள் வந்து தண்ணி குடிக்கலாம். அதுக்கு நேராக வந்து ஒரு கட்டடம் இருக்குது பாருங்கள். அதை தான் நான் வந்து உங்களுக்கு வந்து தூரத்துலேருந்து காட்டினேன். நிறைய பேர் இங்கே வந்துட்டு பயணம் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நடந்தவங்க இங்கே வந்து ஓய்வு எடுக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து உயரத்துலேருந்து கீழே இருக்க காட்சிகளை எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. மக்கள் வந்து அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் இங்கே ஓய்வு எடுத்துகிட்டு கொண்டுட்டு வர பழங்கள் அப்புறமேட்டு உணவுகள்லாம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான பொருட்களை வந்து சாப்பிட்டு இங்கேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கிளம்புறாங்க.
மூலிகை தண்ணி தான் குடிக்க உண்மையே நல்லா இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் நான் தண்ணியில் எந்த தண்ணியும் சாப்பிட மாட்டேன். உண்மையே நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
பார்த்தீங்களா
மூலிகை தண்ணி எல்லாருமே சாப்பிடுங்க, எல்லா இடத்துலையுமே தர்றாங்க.
ஃபர்ஸ்ட் செக் போஸ்ட்ல நம்ம பார்க்குறோம் இல்ல, ஃபர்ஸ்ட் ரெண்டு கிலோமீட்டர் ஆச்சு.
நம்ம.
கல்லுங்க தானே?
யாரா நீங்களா அப்படின்னு நினைப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே தூரத்தில் பாருங்க, அங்கே பாருங்களே, கேமராவில் தெரியுதான்னு தெரியல, யானை பாருங்க.
அது பார்த்தா யானை கூட்டம் இருக்கு.
ம் விஜய் உனக்கு தெரியுதா இல்லையா? இப்போ வேற விஜய் சொல்லு, ஆமானே சொல்லுவான் பாருங்க.
யானை தெரியுதாப்பா? அங்க பாரு, யானை தெரியுது பாரு, யானை கூட்டம்.
விஜய் விஜய் உனக்கு யானை தெரியுதா இல்லையா? அங்கே பாரு, தெரியுதா?
உருட்டுனா உருட்டு, மகா உருட்டு இது.
நைட்டு அங்கே தாங்க நின்னுது.
நைட் அங்கே இருந்துச்சு.
அங்க பாருப்பா, யானை கூட்டம் நிக்குது.
ம் சரி, கொஞ்சம் தூரம் தான் வந்தீங்கன்னா இங்கேருந்து அருமையான ஒரு வியூங்க. அங்கே பாருங்க. நார்மலாக நமக்கு வந்து கேமராவில் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் கவர் ஆகலை, பட் இருந்தாலும் உங்களுக்கு பேக் கேமராவில் நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன் பாருங்க.
தரிசனம் பண்றதுக்கு ஒரு வித்தியாசமா இருக்காங்க எல்லாருமே. அங்க பாரு, சின்ன சின்ன எறும்பு மாதிரி அந்த லாஸ்ட் அவங்க பார்க்க தெரியாது. நான் ஃப்ரண்ட் கேம்ல காட்டுறேன். அங்க பாருங்க, எவ்வளவு தூரத்துல எல்லாம் நடந்து போயிட்டு இருக்காங்க. எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. எனக்கு முன்னாடி ஐயா பார்ப்பாரு.
ம் யானை இப்பதான் தெரியுது. இங்க பாருங்க, இங்க நடந்து இந்த மலை தெரியுதுல்ல, அந்த மலை, அதுக்கு பக்கத்துல ஒரு மலை, அதுக்கு பக்கத்துல ஒரு மலை, அதுக்கு பக்கத்துல ஒரு மலை, லாஸ்ட் ஒரு மலை இருக்குல்ல.
ஏ ஆமாப்பா, அங்கே போகணுமா இன்னும் நம்ம?
இப்போ இது மாதிரி இங்கேயே தைலம் தராங்க. சரிங்க, இது வந்து செகண்ட் ஸ்பாட்டு. இங்கே வந்து ஒரு மேட்டில் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் நம்ம பார்த்தீங்களா வண்டி தடம் இருக்குன்ட்டு, அந்த வண்டி தடத்தில் வந்து இங்கே நம்மளுக்கு இது மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. ஏதாவது ப்ராப்ளம், யாருக்காவது ப்ராப்ளம் அப்படின்னா இங்கே வந்து நிற்கலாம். அது மாதிரி ஒரு பிளேஸுக்கு தான் வந்திருக்கும்.
எனக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆம்புலன்ஸ் நிற்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்திருப்போம். ஸோ இந்த இடத்துல வந்து கேரளா கவர்மெண்ட் சார்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர்ற பக்தர்களுக்கு வந்துட்டு ஆயில்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஆயில்மெண்ட் ரொம்ப பவராக இருக்க மாதிரி இருக்கும்.
ആൾക്കാരത്.
நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வாங்கி உங்கள் கைகளில் கால்களில் வந்து எங்கே உங்களுக்கு பெயின் வந்து ஃபீல் ஆகுதோ அந்த இடத்துல நீங்கள் வந்து தடவுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குது. ஒரு பெயினை ஒரு ரிலாக்ஸாக ஃப்ரீயான மாதிரியான ஒரு அனுபவம் உங்களுக்கு வந்து கொடுக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த பிளேஸுக்கு வரீங்கன்னா அந்த தைலத்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், அற்புதமாக இருக்கும். உங்களை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா புல்வெளிகளாக இருக்குதுங்களா? அங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து புல்வெளி தான். மக்கள் எப்படி போகிறாங்க பாருங்கள், பாருங்கள் அழகாக வரி வரியாக இருக்காங்களா, சூப்பராக அருமையாக இருக்குங்க. ஸோ அதில் இருந்துங்க பாருங்கள், இந்த இடம் நிழல் தெரியுதுங்களா? இது நேரில் பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த காடாக இருக்கும், குட்டியாக அழகாக. அந்த இடம் மட்டும் உயர்ந்த மரங்கள் வந்து இருக்குது, பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்கும். மேக கூட்டங்களாக இருக்கும், என்னால் சரியாக காட்ட முடியல. பட் நேரில் வரீங்க அப்படின்னா இந்த இடத்த பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம வந்துட்டு ஒரு மூணாவது ஒரு வாட்ச் டவரை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். டவர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு ஓல்டான பில்டிங்காக இருக்குது, பட் இருந்தாலும் உயரமான இடத்துல வழக்கம் போல் வந்து இந்த இடத்துல வந்து கட்டியிருக்காங்க.
நம்மளுக்கு இங்கே மீன் இருக்கு.
தூரத்துலேருந்து பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த இடத்துல தண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி டவர் இருந்தால் தண்ணி கொடுப்பாங்க.
போமா, அங்கே கொடுக்குறாங்க, அங்கே கொடுக்குறாங்க,
ஸோ தண்ணி கொடுக்குறாங்க ஓகேங்களா?
தண்ணி கீழே இருக்கு.
அங்கே போமா.
அதனால் போய் அங்கேயும் வந்து மூலிகை நீரை வந்து அருந்திட்டு தொடர்ந்து நடக்க ஆரம்பிப்போம் வாங்க. ஓகே,
ஓ, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
வாட்ச் டவர் இங்கே பாருங்க, பெரிய ஒரு வாட்ச் டவர் இருக்கு.
இல்ல, அந்த இடத்துக்கு போனா கரெக்டா தெரியும் அதோட ஸ்ட்ரைட்டு.
ம் இங்கே பாருங்க.
பெரிய வாட்ச் டவர். இங்கே நம்ம சாமிகள் எல்லாமே நடந்து போயிட்டு இருக்காங்கல்ல, அங்கே வந்து மூணாவது ஸ்பாட். அங்கே மூணாவது ஸ்பாட் எதுக்குன்னா அங்கே வந்து நம்மளுக்கு தண்ணி தருவாங்க குடிக்கிறதுக்கு. அவங்க இங்கே சாமிமார்கள்லாம் போயிட்டு இருக்காங்க. இன்னும் ஆறு கிலோமீட்டர், ஆறு கிலோமீட்டர், இன்னும் ஆறு கிலோமீட்டர்.
എവിടെ പോണു?
இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு வந்து போலீஸ் செக் போஸ்ட் இருக்குது. நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கேருந்து நமக்கு வந்து ஸ்டார்டிங் பண்ண இடத்துல வந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு டோக்கன் கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வீடியோ கொடுத்துருப்பேன். அந்த டோக்கனில் நம்ம மொத்தம் எத்தனை பேர் இருக்கோம் அப்படிங்கிறத கவுண்டிங் அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம குரூப்போட நம்ம இந்த இடத்துல வந்து ரீச் பண்ணணும். அவங்க வந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ நாங்கள் பதினாலு பேர் வரோன்னா அந்த பதினாலு பேரோட இந்த இடத்துல வந்து அவங்க வந்து ரீச் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. எங்கள் கூட வந்த டீம் மெம்பர்ஸ் எல்லாமே இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. இந்த சைடு உங்களுக்கு தெரியும். ஸோ அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களோட சேர்ந்து தான் எனக்கு பின்னாடி தெரிகிற இந்த செக் போஸ்ட்டில் நாங்கள் வந்து கிராஸ் பண்ணி போக போகிறோம். இந்த இடத்துல வந்து சில நாட்களை வந்து உணவும் கொடுப்பாங்க. பட் வந்து பணம் கொடுத்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதை விட்டால் அடுத்து வந்து நீங்கள் வந்து ஆறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கோவிலுக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். ஏய், அதை ஏன்டா பிடிக்கிற, போடா.
ஏய் போன மாதிரியே ஓடுதுப்பா.
ஓகே, நாம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா புல்மேட்டு பாதையை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம். முடித்து அடுத்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதியிலேருந்தே நமக்கு வந்து இப்போ மேகமூட்டமாக இருக்குது. அதனால் நம்மளால் வந்து சன்னிதானத்தை வந்து பார்க்க முடியல. பட் உரல்குழி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த நம்ம வந்து அடுத்ததை வந்து பார்க்க போகிறோம். இங்கே இந்த பா இந்த இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்படியே சறுக்கலாக கீழ் நோக்கி அப்படியே நடந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த இடமும் ஒரு த்ரில்லிங்காக இருக்கிற ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தமாகவே நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மலைப்பாதை வந்து உயரமாக ஏறுவோம், அப்புறம் ஃப்ளாட்டாக நடப்போம், அப்புறம் மறுபடியும் தரைதளத்தில் அப்படியே கீழ் நோக்கியே நடக்கிற மாதிரி இருக்கும். இதில் என்னால் வந்து நடந்துட்டு பேச முடியல, ஏன்னா ஃபாஸ்ட்டாக நம்மளை கீழே இழுக்குது. அந்த மாதிரி வந்து பள்ளமாக இருக்குது.
சபரிமலை ஐயப்ப சாமி தான் தரிசனம் பண்ண போகிறோம். அதுக்கு நாம் வந்த வழி வந்து புல்மேட்டு பாதை.
இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெயில், அங்கே பார்த்தீங்கன்னா மிஸ்டாக இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே பில்டிங்
நான் ஓடாதம்மா, நில்லுமா.
நம்ம இங்கேருந்து பார்க்க முடியும்.
இது நீ முதல்ல சொல்லிருக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்துட்டு புல்மேட்டு பாதையை கடந்து இப்போ வந்து ஒரு அடர்ந்த காடு மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து நம்ம வந்து போக போகிறோம். இது வரைக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த சபரிமலை புல்மேட்டு பாதையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பேருக்கு தகுந்த மாதிரி புல்மேடுகள்லேயே தான் வந்து நடந்து வந்திருப்போம். மலைகளாகவே அடுக்கடுக்கடுக்காக வந்து இருந்திருக்கும், வெறும் புற்களாகவே தான் இருந்திருக்கும். ரொம்ப அருமையான ஒரு பயணம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம அடுத்து நம்ம வந்து ஏற ஆரம்பிக்கும் போது எப்படி வந்து சில பெரிய பெரிய மரங்கள் வழியாக வந்து நம்ம வந்து புல்மேட்டு பாதை அடைஞ்சோமோ அதே மாதிரி சன்னிதானத்தை போய் அடையிறதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ பெரிய பெரிய மரங்கள் வழியான பாதையை வந்து கடந்து நம்ம வந்து சன்னிதானத்துக்கு வந்து போக போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம வந்து நெருங்கிட்டோம். வாங்க இப்போ நம்ம அந்த காடு பாருங்கள், எவ்வளோ உயர்ந்த மரங்களோடு இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த செக் போஸ்ட்டை வந்து நம்ம கிராஸ் பண்ணி அடுத்தது இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நம்ம வந்து காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் நடந்து போகும்போது நம்ம அந்த உரல்குழி தீர்த்தத்தையும் பார்த்துட்டு ஃபைனலாக சன்னிதானத்தையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து போகலாம். நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து காலையில் ஒன்பதே காலுக்கு வந்து பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து கரெக்டாக வந்து ரெண்டே கால் ரெண்டு பதினெட்டுக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கோம். இது வந்து ஃபைனலான கடைசி செக் போஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு குரூப்போட ஜாயின் பண்ணியிருப்போம். அந்த குரூப்பில் வந்து மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே என்ட்ரி பண்ணியிருப்போம். இங்கே வந்த உடனே முன்னாடி வரவங்க நம்ம அந்த குரூப்போட நம்பர் சொல்லுவோம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி டூ எங்களோட நூற்றி நாற்பத்தி ரெண்டு டோக்கனு. ஸோ அதில் எத்தனை பேர் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வரைக்கும் நாங்கள் நாலு பேர் வந்திருக்கோம். அதை வந்து அவங்க என்ட்ரி பண்ணிக்குவாங்க. மீதி பேர் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்மளுடைய என்ட்ரியை கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கேயும் வழக்கம் போல் பல இடங்களில் அங்கே நம்ம வழியில் பார்த்த எல்லா செக் போஸ்ட்லையும் எப்படி தண்ணி மூலிகை நீர் கொடுத்தாங்களோ அதே இங்கேயும் வந்து கொடுக்குறாங்க. குடிச்சிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு உரல்குழி தீர்த்தமும் இருக்குது. அங்கே நாங்கள் வந்து அடுத்தது வந்து குளிக்க போக போகிறோம். வாங்க போகலாம்.
தீர்த்தம் பேர் என்ன?
உரல்குழி தீர்த்தம்.
உரல் குழி தீர்த்தம். நல்லா பேசும்போது.
அங்கே இருக்க உரல் குழி தீர்த்தத்தில் வந்து நாங்கள் வந்து குளிச்சுட்டோம். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் நின்று குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து குளிங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து அஞ்சரை மணி நேரம் பயணம் பண்ணி உரல்குழி தீர்த்தம் இருக்க இடத்துக்கு வந்துட்டு அந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து குளிச்சுட்டு நாங்கள் மொத்தம் பதினாலு பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து ஐயனை தரிசனம் பண்ணுறதுக்கு கோவிலை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், சில்வர் பாத்திரம் எல்லாம் தூக்கு பொண்ணிலாம் நிறையா இருக்குதுங்க இந்த கடையில். ஆனால் விலை கம்மின்னு நினைக்கிறேன். வந்தீங்கன்னா வந்து பார்த்துக்குங்க. ஏய், இதில் பள்ளமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த பாதையிலேயே வந்து ரைட் எடுக்கிறோம்னா மறுபடியும் ஒரு பள்ளத்தில் இறங்கி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பள்ளத்தில் இறங்கி நம்ம வந்து சன்னிதானத்துக்கு வந்து போகலாம். எல்லா சைடுமே இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தூக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூஜை பொருள்லாம் கொண்டு போகிற மாதிரி தூக்கு வந்து நிறையா வச்சுருக்காங்க. அதெல்லாம் விற்கிற கடைகள் வந்து இங்கே நிறையா இருக்குது. காட்டுறேன் பாருங்க. பக்தர்கள் வந்தாங்கன்னா எதாவது வாங்கிக்கிட்டோம்ல.
ஆ எழுநூத்தி அறுபது ரூபா.
ஏ, இது என்னமோ குட்டி குட்டியாக இருக்குப்பா. குட்டி குட்டியாக பாத்திரம்லாம் நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்துட்டு சிவில் தரிசனம் மூலமாக நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாமியை வந்து தரிசனம் பண்ண போகிறோம். அதுக்கு போகிற வழி பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல போர்டு இருக்கு, வாங்க காட்டுறேன் பாருங்க.
சிவில் இன்ஜினியர் மட்டும் தான் போகணுமா?
ஃபைனலாக நாங்கள் ஒரு ஒரு மணி நேரம் காத்திருந்து ஐயப்பனை வந்து சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டோம். ரொம்ப வெற்றிகரமாக இந்த பயணத்தையும் முடிச்சிட்டோம். ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் வீடியோ முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.
வெற்றிகரமாக ஐயப்பனை பார்த்துட்டோம், நல்லபடியாக பார்த்துட்டோம்.
ஆமாம்.
ஆனால் பத்து அஞ்சு செகண்டுக்குள்ளேயே பார்க்கணும், அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.